மீண்டும் ஒரு கதை மூலம் ஆங்கிலம் கற்போம் காணொளியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. The Monkey and the Crocodile. குரங்கும் முதலையும். வாருங்கள், கதைக்குச் செல்லலாம். Once upon a time, in the middle of the forest, there was a river. முன்னொரு காலத்தில் காட்டின் நடுவில் ஒரு ஆறு இருந்தது. In that river, there lived an old crocodile. அந்த ஆற்றில் ஒரு வயதான முதலை வசித்து வந்தது. He was not able to hunt anymore because he was weak. அது மிகவும் பலவீனமாக இருந்ததனால் இனி அதனால் வேட்டையாட முடியவில்லை. One day he was hungry. ஒரு நாள் அது பசியுடன் இருந்தது. Oh, it is very difficult to hunt on land now. நிலத்தில் வேட்டையாடுவது மிகவும் கடினமாக உள்ளது. Then he sat under a tree. பின்னர் அது ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்தது. A monkey saw the crocodile and asked, "Why are you so sad, crocodile? Take some apples. They are very tasty." முதலையைக் கண்ட ஒரு குரங்கு அதனிடம், நீ ஏன் மிகவும் கவலையாக உள்ளாய் முதலையே? சில ஆப்பிள் பழங்களை எடுத்துக்கொள், அவை மிகவும் சுவையாக உள்ளது என்று கூறியது. Thank you, dear monkey. நன்றி அன்பான குரங்கே. Can you please give me these apples every day? உன்னால் இந்த ஆப்பிள் பழங்களை தினமும் தர முடியுமா என்று முதலை குரங்கிடம் கேட்டது. Okay, crocodile. சரி முதலை. And the monkey gave the crocodile some apples and the crocodile ate the apples every day. அத்துடன் குரங்கு சில ஆப்பிள் பழங்களை முதலையிடம் கொடுத்தது. முதலை தினமும் ஆப்பிள் பழங்களை குரங்கிடம் பெற்று சாப்பிட்டது. One day thought to eat the monkey heart. ஒரு நாள் அந்த முதலை குரங்கின் இதயத்தை சாப்பிட எண்ணியது. So he thought an idea. ஆகவே அது ஒரு திட்டத்தை யோசித்தது. He asked the monkey that my friend want to meet you. அது குரங்கிடம் எனது நண்பர் உன்னை சந்திக்க விரும்புகிறார் என கேட்டது. The monkey was happy. குரங்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. And said, "Yes, I will be very happy to meet him." ஆம், அவரை சந்தித்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என கூறியது. He sat on the crocodile's back. முதலையின் முதுகில் அது ஏறி அமர்ந்து கொண்டது. But when they were in the center of the river, he told the monkey that I want to eat your heart and now I will eat your heart. ஆனால் அவர்கள் ஆற்றின் நடுப்பகுதியில் இருந்தபோது முதலை குரங்கிடம் கூறியது, எனக்கு உனது இதயத்தை சாப்பிட வேண்டும், அத்துடன் இப்பொழுது நான் உனது இதயத்தை சாப்பிடப் போகின்றேன். The monkey thought of a plan. அப்பொழுது குரங்கு ஒரு திட்டத்தை யோசித்தது. He said the crocodile, குரங்கு முதலையிடம் கூறியது, Crocodile, but I forgot my heart on the tree.
முதலையே, நான் எனது இதயத்தை மரத்தில் மறந்து வைத்துவிட்டு வந்துவிட்டேன். So the crocodile said that go and take your heart and give it to me. ஆகவே முதலை கூறியது, சென்று உனது இதயத்தை எடுத்து வந்து என்னிடம் தா என. The monkey said that what a foolish crocodile you are. கரையடைந்த குரங்கு முதலையிடம் கூறியது, என்ன ஒரு முட்டாள்தனமான முதலை நீ. How can you take the heart from the body? உடம்பிலிருந்து எப்படி இதயத்தை எடுப்பது? And I gave you so sweet apples, but now I will never give you those apples now. நான் உனக்கு இனிமையான ஆப்பிள் பழங்களை தந்தேன், ஆனால் இப்பொழுது நான் ஒருபோதும் உனக்கு அந்த ஆப்பிள் பழங்களை தரமாட்டேன். You are not my friend. நீ எனது நண்பனே இல்லை. The crocodile was very hungry and realized his mistake. முதலை மிகவும் பசியுடன் இருந்ததுடன் தனது தவறை உணர்ந்து கொண்டது. இதுபோன்ற கதைகள் மூலம் உங்களது ஆங்கில அறிவினை மேம்படுத்திக் கொள்ள விரும்பினால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள்.